ஏலே சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி ட்ரெண்டிங்காக பேசிகிட்டு இருக்கிற ஒரே ஆள், ட்ரெண்டிங் ஆகிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vanitha vijaykumar அக்கா. அந்த அக்கா பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vanitha vijaykumar அக்கா தெரியாத ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா அப்பப்போ திடீர் திடீர்னு ட்ரெண்ட் ஆகிற ஆள் அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பொண்ணு ஜோவிகா, அவங்கள தெரியாத ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா பிக் பாஸில் வந்து எப்படி பேசியிருந்தாங்க, பண்ணியிருந்தாங்க, எப்படி பண்ணியிருந்தாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து vanitha vijaykumar அக்கா வந்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, மிஸ்டர்ஸ் அண்ட் மிஸ்டர். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோவிகா தான் வந்து ப்ரொடியூசர், vanitha vijaykumar அக்கா வந்து டேரக்டரு. சரியா, படம் எல்லாரும் தெரியும், நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு எல்லாரும் சொல்லுவாங்க, பட் நல்லா எடுத்திருக்காங்க, ஒரு புதுவித கதையாக எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா நம்ம ஜோவிகா பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ஜோவிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமா அப்படின்னு சொல்லி நம்ம vanitha vijaykumar அக்கா சொல்லியிருக்காங்க. ஜோவிகா வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து vanitha vijaykumar அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ்னு ஒருத்தர் கல்யாணம் முடிச்சிருந்தாங்க, ஃபஸ்ட்டு கல்யாணம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமிரபரணிங்கிற படத்தை நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கருத்து வேறுபாடுனால போயிருச்சு. அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ நம்ம vanitha vijaykumar அக்கா மகா இருக்காங்கல்ல ஜோவிகா, அவங்களும் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன். ஸ்ரீஹரி வந்து அவங்க தாத்தா விஜயகுமார் அவங்க வீட்டுக்கு போய் இருக்கார், அங்கே இருக்கார். இப்போ vanitha vijaykumar அக்கா வீட்டில் வந்து ஜோவிகா மட்டும் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாங்க, அதுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு இப்போ vanitha vijaykumar அக்கா கூட தான் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vanitha vijaykumar அக்கா என் பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன், அவளுக்கு இரநூறு பவுனு இரநூறு பவுன் நான் போட்டு கல்யாணம் பண்ண போகிறேன்
அது அப்படி இல்லை முருகேசா, இரநூறு பவுனு காரு யார் தராங்களோ அவங்களுக்கு தான் வனிதா பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
என் மகளுக்கு. இப்போ அந்த படம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நடி துணை நடிகராக அது மாதிரி இயக்குனராக வந்து என் மகன் படிச்சுட்டு இருக்கா பார்த்திபன் சார்ட்ட. அது படித்து முடிச்ச அப்புறம் என் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம vanitha vijaykumar எது சொன்னாலும் வைரலாகும். இப்போ இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க, இது வைரல் ஆகிட்டு இருக்கு. அதனால் பார்ப்போம். ஏம்மா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க ஜோவிகாவுக்கு. நல்ல மாப்பிள்ளை வரட்டும், நல்ல அழகான பையன் வரட்டும், நல்ல அன்பான மா துணையும் வரட்டும். சரியா, நல்லபடியாக அமையட்டும், வாழ்க்கையை அமையட்டும், பார்த்துக்கலாம். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி எனக்கு பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாமே. நன்றி, வணக்கம்.